அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் அவயோக திசை என்ன பலன்களை தரும், பொதுவாக 6 8ஆம் அதிபதி திசையில் எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். இதுவே லக்னாதிபதியாக 6 8ஆம் அதிபதியாக வருவதற்கும் லக்னாதிபதிக்கு பகைக்கிரகம் 6 8ஆம் அதிபதியாக வருவதற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. குறிப்பாக ரிஷப லக்னத்திற்கு குரு திசை எவ்வாறு பலன் தரும் என்பதை ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். குரு திசை அதாவது 8 11 குடையவராகிறார். அவர் லக்னத்திற்கு 11ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரும் நிலையில் அவர் எந்த ஆதிபத்திய பலன்களை முதலில் செய்வார் என்பதை ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷப லக்னத்திற்கு வரக்கூடாத திசை குரு என்கிறோம். அதுவும் சில நிலைகளில் குரு திசை நல்லது செய்த ரிஷப லக்னத்திற்கு நல்லது செய்த ஜாதகர்களும் இருக்கார்கள். அவர் 11ஆம் வீட்டில் இருக்கும் நிலையிலேயோ 3ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கும் நிலையிலேயோ பெரிய கெடுபலன்களை ஜாதகருக்கு செய்வதில்லை. மற்ற இடங்களில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு பகுதியில் கடுமையான கெடுபலன்களை தருவார். எந்த அளவு தருவார், எப்படி தருவார் என்பதை ஜாதகரின் வயதிற்கேற்பவும் லக்னாதிபதியின் வலுவிற்கேற்பவும் அந்த கிரகம் பலன் தரும். சரி, ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 14/3/2009 11:35 AM என்ற அளவில் பிறந்திருக்கார். ரிஷப லக்னம், துலா ராசி, சுவாதி நட்சத்திரம். லக்னத்துக்கு 3ல கேது, 4ல சனி, 6ல சந்திரன், 9ல குரு ராகு, 10ல சூரியன் செவ்வாய் புதன், 11ல சுக்கிரன். ஜாதகமே யோகமான ஜாதகம். ஏனென்றால் லக்னாதிபதி பங்கமின்றி பரிபூர்ண உச்சமாகி வீடு கொடுத்த நீசமானாலும் அவர் உச்சனாக இருக்கிறார். ராசிநாதனும் அவரே ஆக இருக்கிறார். லக்னாதிபதியும் ராசிநாதனும் ஒருவரே ஆகி அவர் உச்சமாக இருப்பது மிகப்பெரிய யோகம்தான். அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. அதே போல தசம அகங்காரம் என்ற அமைப்பில் செவ்வாய் சூரியன் 10ஆம் இடத்திலே திக்பலமாக இருக்கிறார்கள். இங்கே சூரியனும் சனியும் பரிவர்த்தனை வேறு. இங்கே சனியின் பார்வை 10ஆம் இடத்திற்கு விழுகிறது என்றால் சனி வக்ரமாகிவிட்டார். மேலும் லக்னாதிபதி சாரத்திலே இருக்கிறார். எனவே ராஜயோகாதிபதியின் பார்வை என்ற அமைப்பில் நன்மல பலன்களை செய்யுமே தவிர சனியின் பார்வை இங்கே கெடு பலன்கள் செய்யாது. பகையாக இருந்தாலும் அவர் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். பரிவர்த்தனை அடைந்த கழகம் ஆட்சி பெற்ற பலனை தரும் என்பது விதி. எனவே சனி நல்ல அமைப்பில் இருக்கிறார். ஆனால் இந்த ஜாதகர் பிறந்தது ராகு திசை, அஷ்டமாதிபதியுடன் இணைந்த ராகு திசை. ரிஷப லக்னத்திற்கு வரக்கூடாத குருவுடன் இணைந்த ராகு திசை முழுக்க முழுக்க அட்டமாதிபதி பலன்களைத்தான் தருவார். அதே சமயம் குரு ஒரு இயற்கை சுவருடன் இணைந்திருப்பதால் ஓரளவு நல்ல பலன்களையும் இந்த ராகு திசையில் நடந்திருக்கும். ஏனென்றால் காரகம் என்பது வேறு, ஆதிபத்தியம் என்பது வேறு. குருவின் காரக பலன்களையும் குருவின் ஆதிபத்திய பலன்களையும் இந்த ராகு ஜாதகருக்கு செய்திருப்பார். உடல் ரீதியான தொந்தரவுகள் அந்த மாதிரியான இருக்கும். அதே சமயத்தில் குடும்பத்திற்கு ஓரளவு பொருளாதார முன்னேற்றத்தையும் தந்திருப்பார். சரி, இப்பொழுது அட்டமாதிபதி திசையை ஆரம்பித்திருக்கிறது. இந்த அட்டமாதிபதி திசை என்ன செய்யும்? அவர் 8ஆம் வீட்டுக்கு 2லும் 11ஆம் வீட்டிற்கு 11லும் இருக்கிறார். முதலில் 8ஆம் வீட்டு பலன்களைத்தான் அவர் செய்வார்.
சுயபுத்தி முழுக்க முழுக்க எட்டாம் அதிபதியாகத்தான் அவர் சேர்ப்பார். குரு திசை ஆரம்பித்ததிலிருந்து இந்த ஜாதகரின் படிப்பு சரியாக அமையவில்லை, எதிலும் நாட்டமில்லை. மேலும் இந்த ஜாதகரால் நிறைய பிரச்சனைகள், அசிங்கம், அவமானங்கள் ஏற்படுகிறது. இதற்கு காரணம் என்ன? அட்டமாதிபதி எதிர்த்த அசிங்கம், வம்பு, வழக்கு, கேவலம் இதுதான் தருவார். ஏதாவது இந்த குழந்தை பருவத்திற்கே உண்டான ஏதாவது சில பிரச்சனைகள், அதாவது ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ்னால பிரச்சனைகள், குரு ஆசிரியர்களுடன் பிரச்சனை, இந்த மாதிரியான அமைப்புகளை இந்த அட்டமாதிபதியான குரு ஜாதகருக்கு தருவார். அதே சமயம் புதன் வர்க்கோத்தம நிலையில் இருப்பதாலும் லக்னாதிபதி உச்சமாக இருப்பதாலும் பெரிய கெடுபலன்கள் ஜாதகருக்கு இந்த குருவால் செய்ய இயலாது. ஏனென்றால் லக்னாதிபதி வலுத்து விட்டாலே அவயோக கிரகங்கள் அடக்கித்தான் வாசிக்கும். ஆனால் அடக்கி வாசித்தாலும் அவனுடைய வேலையை காட்டத்தானே செய்யும். இந்த அமைப்பில் குரு தசை முதற் பகுதி இந்த ஜாதகருக்கு சரியாக வராது. அதே சமயம் சுயபுத்தி முடிந்தவுடன் கல்வி ஓரளவுக்கு நன்றாகவே வரும். ஏனென்றால் புதன் வர்க்கோத்தமாக இருக்கிறார், நான்காம் அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கிறார். எனவே கல்வியை பற்றிய இடைஞ்சல் இல்லை. ஆனால் அட்டமாதிபதி தனக்கு உண்டான பலன்களை தசையில் செய்யத்தான் செய்வார். அட்டமாதிபதியின் காரகத்துவம் ஆதிபத்தியம், எட்டாம் ஆதிபத்தியம் அசிங்கம், கேவலம், விபத்து. காரகம் என்ன? குரு. ஆசிரியர், தனம் போன்ற விஷயங்களில் இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் இருக்கும். சுயபுத்தி முடிய வரைக்கும் இருக்கும். ஆனால் இந்த ஜாதகரின் வாழ்க்கை, அதாவது இதுவே புதன் சுக்கிரன் திசையில் வந்திருந்தால் இந்த ஜாதகர் எங்கோ சென்றிருப்பார். ஏனென்றால் லக்னத்துக்காக சனி புதன் சுக்கிரன் திசையில் வந்திருந்தால் இந்த ஜாதகருடைய அதாவது அமைப்பே வேற மாதிரியாக இருந்திருக்கும். ஆனால் அவயோக திசை நடக்கும்போது என்ன இருந்தாலும் அந்த அவயோக கிரகங்கள் தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தின் வழியாக ஜாதகருக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தும் என்பதற்கு இந்த குரு திசை ஒரு நல்ல உதாரணம். இந்த குரு திசை முடிஞ்ச உடனே அவனோட சனி திசை இந்த ஜாதகர் சனி புதன் சுக்கிரன் அடுத்தடுத்து யோக திசைகள் வரும் நல்ல அமைப்பு தான். ஆனால் அதே சமயம் இந்த 14 வருட குரு திசையில் முதல் 8 வருடங்கள் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அட்டமாதிபத்திய பலன்களை குருதான் செய்ய வேண்டும். குருவை தவிர வேறு எவரும் செய்ய மாட்டார்கள். அதே சமயம் இந்த குரு லக்னத்துக்கு அவயோகராக இல்லாவிட்டால் ராசிக்கும் அவயோகராகிறார். லக்ன ராசிக்கு அவயோகரான குரு எந்த விதமான நல் பலனையும் முதல் பகுதியில் ஜாதகருக்கு செய்ய மாட்டார். எனவே அட்டமாதிபதி திசை நடக்கும்போது ஜாதகருக்கு அசிங்கம், விபத்து, கேவலம் போன்ற பலன்கள் இந்த ஜாதகருக்கு நடக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். அதே சமயம் எந்த அளவு நடக்கும் என்பது லக்னம் லக்னாதிபதியின் நிலையை பொறுத்தது. இங்கே லக்னாதிபதி நீசமாக இருந்தாலோ அல்லது பாவத்துவமாக இருந்தாலோ கெடுபலன்கள் சற்று அதிகமாகவே நடக்கும். மேலும் லக்னாதிபதி உச்சமாகி லக்னத்தை குருவும் பார்த்து ராஜயோகாதிபதி சனியும் பார்த்து யோக ஜாதகமாக இருப்பதால் இந்த ஜாதகருக்கு குரு திசையில் குரு தர வேண்டிய அஷ்டமாதிபதி பலன்கள் நடக்கும், ஆனால் கட்டுக்குள் இருக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.